வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி வந்து பெண்களுக்காக மாதவிடாய் ரெகுலராக அவங்களுக்கு வந்தால் தான் உடல் அழகாகவும் இளமையாகவும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அந்த மாதவிடாய் பிரச்சனைக்கும் மலர் தீர்வுகளால் முடியுன்றத விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ரெகுலராக பீரியட் வராது, அதுக்கப்புறம் என்னுடைய அக்கா தங்கச்சிகளுக்கு யாரும் வராது, இப்போ எனக்கும் ரெகுலராக வரல, இது எங்களுக்கு ஒரு பரம்பரை பழக்கமாக இருக்கிறது அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு இது வந்து ரெகுலராக ஒரு சுழற்சி ரெகுலராக மாதம் மாதம் வர மாதிரி இதில் வந்து உங்களுக்கு மலர் தீர்வுகளில் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தீர்வுகள்லாம் இருக்குது. மேலே 3 லேடி தெரபிஸ்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள். வால்நட் WAL walnut NUTன்னு நம்ம ஒரு மலர் தீர்வுகள் இருக்குது, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மேலும் இது அதிகமாக தெரிஞ்சிக்கணும், இதுக்கு ஒரு முடிவு கட்டி இயற்கையாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த தெரபிஸ்ட்டுக்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வாசுதேவ கண்ணன்.